வாட்ஸ்ஆப் வழியாக இங்கிலீஷ் கஃபே மூலம் உங்களுடைய ஓய்வு நேரத்தில் ஆங்கிலம் கற்கலாம் மேலும் விவரங்களுக்கு செவன் இந்த ஒன் டபுள் எயிட் ஜீரோ நைன் த்ரீ பண்ணுங்க மிகுந்த மரியாதை கூறிய சகோதர சகோதரிகளுக்கு பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சியினுடைய அவங்க என்ன தேசிய செயற்குழு உறுப்பினர் ஏதோ ஒரு பொறுப்பில் இருக்காங்க அந்த அம்மா ஏன்னா அந்த அம்மா வந்து ஒரு ஒரு மாதம் ஒரு ஒரு கட்சியில் இருக்காங்க எங்கள் திமுகவில் இருந்தாங்க அப்புறமா காங்கிரஸ் போனாங்க இப்போ பாஜகவில் இருக்காங்க அவங்க அது இல்லாமல் தேசிய மகளியர் ஆணையத்தினுடைய உறுப்பினர் அவங்க தான் எங்கள் மேலெல்லாம் போய் டெல்லியில் கேஸ் போட்டுருந்தேன் வேறு யாரும் இல்லைங்க மரியாதைக்குரிய ஆண்டி குஷ்போ அது ஆண்டி குஷ்போ என்னடா நீங்கள் பார்ப்பீங்க என்னடா குடியாத்துக்கு கூப்பிடுறோம் சமீப காலமாக எதிர்கட்சியில் இருக்கிற பெண்கள் எல்லாம் ஆண்டி ஆண்டின்னு கூப்பிட்றான்னு அதிமுக பேச்சாளர் நடிகை விந்தியா அந்த மாவன் எம்எல்ஏ கேஸ் போட்டு எஃப்ஐஆர் கோர்ட்ல அந்த கேஸ் போட வச்சு கேட்டா ஆண்டி குஷ்பு அதே மாதிரி கஸ்தூரிய பேசினா கூட ஆண்டின்னு சொல்லி பிரச்சனை இல்லாத போயிட்டு ஆண்டி என்றது ஒரு பொதுவான வார்த்தை என்ன சொல்றது ஏன்னா அக்கான்னு சொல்லி எங்க வீட்டில் இருக்கிற அக்காங்களை நான் கேவலப்படுத்த விரும்பல தங்கச்சின்னு சொல்லி எங்க வீட்டில் இருக்கிற தங்கச்சிங்களாம் நான் கேவலப்படுத்த விரும்பல முதல்ல அவங்க எல்லாமே எனக்கு வயதுல மூத்தவர்கள் தான் அதனால ஆண்டி குஷ்பு ஐ வான் டூ ஆஸ்க் யூ கொஷின்ஸ் ஸ்டு யூ ஆண்டி குஷ்பு பூட்டோஸ் எடு கொஷின் எல்லாம் கேட்கணும் இப்போ சமீபம் இப்போ காலையில் இங்கே நான் டிவியில் பார்த்தேன் உலகமே பாராட்டுகிற ஒரு திட்டம் எதுவும் என்று கேட்டால் தமிழினத்தின் தன்மான தலைவர் திராவிட இனத்தின் தலைவர் வாழும் கலைஞர் வாழும் பெரியார் வாழும் அண்ணா தலைவர் கலைஞரின் இதயத்தை இரவலாக பெற்றிருக்கிற வருகிற பாராளுமன்ற தேர்தலில் புதுவை உட்பட நாற்பது தொகுதிகள் திமுக கூட்டணி வெற்றி பெற செய்து அடுத்து பிரதமரை இந்த நாட்டில் உருவாக்கப் போகிற எங்களுடைய தலைவர் தளபதி தங்க தங்கத்தலைவர் தாய்மார்களின் பாதுகாவலர் எங்களின் அன்பு தலைவர் தளபதி அவர்கள் மகிழர்களுக்கு உரிமை தொகையா ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுக்கிறாங்க ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுக்கிறாரு அதை வந்து இந்த ஆண்டி என்ன சொல்றாங்கன்னா பிச்சை போடுறீங்க அந்த ஆயிரம் ரூபாய் கொடுக்குறது மகளிர்களுக்கு போகிறது நீங்கள் வந்து பிச்சை போட்டால் அவங்களுக்கு பிச்சை போட்டால் அவங்க பிச்சை வாங்கிக்கணும் இந்த வார்த்தை நீங்கள்லாம் கவனிக்கணும் மகளிர்களுக்கு நம்ம தலைவர் தளபதி ஒரு தலைவர் திராவிட மாடல் இந்த திராவிட மாடல் அரசியல் அந்த ஆயிரம் ரூபாய் இந்த ஆண்டி சொல்கிறாங்க ஆண்டி குஷ்பு சொல்கிறாங்க இந்த மாதிரி வந்து நீங்கள் வந்து ஆயிரம் ரூபாய் மகளிரர்களுக்கு பிச்சை போட்டால் பிச்சை வாங்கிக்கனா உங்களை ஓட்டு போட்டுருவாங்களா நான் சொல்கிறேன் ய யாரும் ஓட்டு போடுறாங்க போடலன்றது பாராளுமன்ற தேர்தலை பார்க்கலாம் நான் மிகுந்த மரியாதைக்குரிய வணக்கத்துக்குரிய என்னுடைய சகோதரிகளை கேட்குறேன் நான் ஆண்டி குஷ்புவை சகோதரின்னு சொல்ல என்னுடைய சகோதரிகளை கேட்குறேன் கண்டிப்பாக இது நிறைய யூடியூப் சேனல்ஸில் வரும் ஏதாவது நிறைய பேர் பார்ப்பீங்க ஒரு ஆயிரம் ரூபாய் வந்து அந்த ஆயிரம் ரூபாயில் கூட கஷ்டப்படுற குடும்பம் நிறைய பேர் இருக்காங்க தமிழ்நாட்டில் அந்த ஆயிரம் ரூபாய் ஏன் கொடுத்ததுன்னு கேட்டால் பெண்களுக்கு அவங்க வீட்டு செலவு அதை வச்சு தான் நிறைய பேர் கேஸ் சிலிண்டரே வாங்கினாங்க இந்த பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்கறத இந்த பொம்பளை வந்து ஓ பொம்பளை சாரி சாரி டெல்லியில் போய் கேஸ் கொடுத்துருவாங்க என்ன சொல்றது இந்த பொம்பளை வந்து ஆயிரம் ரூபாய் பிச்சை போடுறாங்க ஆயிரம் ரூபாய் பிச்சை வாங்குறாங்கன்னா அப்ப பெண்களை எவ்வளவு கேவலமா பேசியிருக்காங்க இதுக்கு வந்து ஆவோன்னா யாருன்னா பெண்களை பத்தி பேசிட்டா இன்க்ளூடிங் குடியாத்தம் குமரன் நண்பர் சைதை சாதி அண்ணன் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி எங்க மூணு பேச்சாளர்கள் நான் தான் இந்திய தமிழ்நாட்டுல பரபரப்ப பேசிட்டு இருக்கோம் ఢిల్లీல போய் எங்க மேல கேஸ் தற என்ன சொல்றது ஆன்ட்டி குஷ்பு வந்து இந்த மகளிர் மகளிரானியத்துல இருந்து அந்த அம்மா வந்து தேசியஸ் தேசிய சே உறுப்பினர் அதல ஒரு பெரிய போஸ்ட்ல இருக்கீங்க நீங்க இப்போ நீங்க எங்க மேலலாம் கேஸ் தறீங்க சரி நாங்க கோர்ட்டு போய் உட்கார்றோம் அந்த கோட்ட நாங்க ஃபேஸ் பண்றோம் we are ready to face that case நாங்க நீதி மன்றத்துல இப்ப பெண்களுக்கு 1000 ரூபாய் கொடுக்கிறதுல பிச்சை போடுறீங்கன்னா இது எப்படி இது எப்படி இது இதை வந்து பெண்கள் தான் இதை முடிவு பண்ணணும் அந்த அம்மா தமிழ்நாடு ஃபுல்லாக ஓட்டு கேட்டு வர போகிறாங்க நீ ஒரு பெண்ணாக இருந்துன்னு நீ ஒரு பெண்ணாக இருந்துன்னு பெண்களுக்கு நீங்கள் பிச்சை போகிறீங்க அவங்க பிச்சை வாங்கிக்கிறாங்கன்னு சொன்னால் அப்போ எவ் பெண்களை வந்து எவ்வளோ எவ்வளோ இந்த அம்மா கேவலப்படுத்தி இருக்குது இதுக்கு பெண்கள் நீங்கள் என்ன பண்ணணும் அந்த வார்த்தையை குஷ்பு நீ சொல்லலாமா ஆண்டி அந்த வார்த்தையை நீங்கள் சொல்லலாமா ஆண்டி உங்களுக்கு என்ன தகுதி இருக்குதார் உங்க பிரதமர் நரேந்திர மோடி மேரா பாரத் மேரா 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 பரிவார் பரிவார் பாரத் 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 பேசினே கிடையாது டிவி ஓடினே இருக்குது ஹே பேசினேன் கோ மே அதானி கோ இந்தியாவை ஃபுல்லா அதானிக்கு வித்துட்டு மேரா பாரத் மேரா பரிவார் சொல்றாரு பிரதமர் நரேந்திர மோடி அவர் ஏதோ ஏதோ பெண்களுக்கு எல்லாம் தரதா சொல்றாரு கொடுத்தாங்களே என்னன்னு எனக்கு தெரியல அப்ப அதை என்னன்னு சொல்றது கொடுத்தாங்களே என்னன்னு எனக்கு தெரியல சப்போஸ் அவர் எதனா பெண்களுக்கு கொடுத்திருந்தா ஒரு ரூபாய் கொடுத்திருந்தாலும் அவர் பாஞ்சு லட்சம் போடுறோம்னு சொல்லிட்டு பாஞ்சு பைசாவும் போடல சப்போஸ் அவர் ஏதாவது பெண்களுக்கு ஏதாவது கொடுத்திருந்தால் அந்த உங்க உங்க ஒன்றிய பாஜக அரசியல் அதுவும் பிச்சைதானா அதுவும் பிச்சை தானா இதெல்லாம் பேசுறதுக்கு ஆண்டி உங்களுக்கு இத பேசுறதுக்கெல்லாம் எந்த தகுதி கிடையாது என்ன சொல்றது ஒரு முறை பெண்களின் கற்பி பேசினாங்க கற்பில்லாத மாதிரி பெண்களுக்கெல்லாம் கற்ப பத்தி பேசினாங்க அப்போ விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் எழுச்சி தமிழர் அண்ணன் தொழில் திருமாவளன் அவர்கள் என்ன பண்ணார் தெரியுமா விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் இருக்கக்கூடிய பெண் புலிகள் வீராங்கனைகள் தமிழ்நாடு முழுவதும் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில கையில தொடப்ப கட்ட கையில தொடப்ப கட்ட கையில செருப்பு வச்சு குஷ்புனுடைய உருவ பொம்மைய அந்த செருப்பால் அடிச்சு தொடப்பத்தால் அடிச்சு அந்த உருவ பொம்மைய கொளுத்துனாங்க இது நடந்த சம்பவம் நடந்த இன்சிடென்ட் சொல்றேன் பெண்களுக்கு வந்துட்டு கற்ப பத்தி பேசினாங்க எஸ்பெஷலி நம்ம தமிழ்நாடு பெண்களை பத்தி எல்லா பெண்களும் மதிக்கணும் இந்தியா முழுதும் இருக்கிற பெண்கள் உலக நாடில் இருக்கிற பெண்கள் எல்லா பெண்களையும் மதிக்கணும் உலக நாடில் இருக்கிற பெண்களையே நம்ம இந்திய பெண்கள் வந்து கற்பு என்று சொன்னால் அது மதிக்க முடியாத ஒரு சொத்து அதை பாதுகாப்பது நம்முடைய இந்திய பெண்கள் நம்முடைய இந்திய பெண்கள் பெண்கள் நம்முடைய தமிழ் கண்ணகி பிறந்த மண் இந்த தமிழ் மண் இந்த மண்ணில் பெண்களின் கற்பை பத்தி பேசின குஷ்புக்கு என்ன நடந்துச்சு செருப்பு தொடப்ப கட்டை அடிச்சாங்க எங்க போனாலும் செருப்பு கட்டை காமிச்சாங்க குஷ்புக்கு அதே மாதிரி எப்படி விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய அந்த வீராங்கனைகள் குஷ்புக்கு தொடப்ப கட்டியும் செருப்பும் காமிச்சாங்களோ அந்த மாதிரி காமிக்கணும் ஆமா இதனால இது மேல நான் என்ன சொல்றேன் ஆண்டி குஷ்பு ஆண்டி நீங்க வந்து என்னால இதனால போயிட்டு இன்னொரு கேஸ் டெல்லியில கொடுத்து அது சைபர் கிரைம் ஆபீஸ்க்கு வந்து திரும்ப நான் கமிஷனர் ஆபீஸ் பண்ண கூட ஐ எம் ரெடி என்னன்னவோ இந்த அம்மா பொய் பொய்யா பேசுறாங்க இந்த அம்மா பத்தி மட்டும் யாருன்னா பேசிட்டாங்கன்னு வச்சுங்க ஐயோ பெண்ணா இருக்கிற என்ன பேசிட்டாங்களே சொல்லி எங்க கட்சியினுடைய பேச்சாளர் என் நண்பன் சைதே சாதி என்ன பாடுபடுத்தின பாவம் அவனை என்ன பாடுபடுத்தின அது ஒரு அரசியலாக்கி அண்ணாமலை எல்லாம் கூட்டிட்டு வந்து சென்னையில ஆர்ப்பாட்டம் பண்ணி எவ்வளோ பெரிய பாலிடிக்ஸ் பண்ணிங்க அதில் அவன் ஏதோ யதார்த்தமா சொன்னான் அவன் ஏதோ யதார்த்தமா சொன்னான் அதை நீங்க பதார்த்தமா எடுத்து இருக்கணும் அதை விட்டு டெல்லியில போய் கேச கொடுத்தா எவ்வளவு பெரிய பிரச்சனைக்கு அது கனிமொழி அக்கா மரியாதைக்குரிய கழகத்தினுடைய துணை பொதுச் தூத்துக்குடி நாடாளுமன்றத்தினுடைய உறுப்பினர் கனிமொழி அக்கா அதுக்கு வருத்தம் கூட தெரிவிச்சாங்க இருந்தாலும் கூட அந்த இஷ்யூ எவ்வளவு பெருசா இருக்கு நீங்க டெல்லியில போயிட்டு வந்தான் டெல்லி மகளிர் ஆணையத்துக்கு இப்ப நானும் போனோம் டெல்லி மகளிர் ஆணையத்துக்கு ஏன்னா ஏடிஎம் டேடிஎம் கே இருக்கிற ஆண்டி விந்தியா பத்தி பேசிட்டேன்னு சொல்லி கமிஷனர் ஆபீஸ்க்கு போயிட்டு பண்ணுவோம் என்னையும் டெல்லிக்கு வர சொல்றாங்க எவ்வளோ பண்ண உன்னை பற்றி பேச சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி உன்னால உன்னால எவ்வளோ பெரிய கட்சிக்காரர் எவ்வளோ பெரிய பேச்சாளர் உன்னால கட்சி விட்டு நிக்க நிரந்தரமா கட்சியில் நிக்க நாங்க இப்பதான் சேர்த்து இருக்கிறாங்க உன்ன பேசிட்டா மட்டும் உனக்கு அவ்வளோ நீ மட்டும் பெண்ணு உனக்கு மட்டும் மரியாதை கொடுக்கணும் மத்தவங்க எல்லாம் பொம்பளை இல்லையா நீ மட்டும் பெண்ணு உனக்கு மட்டும் மரியாதை கொடுக்கணும் நீ மத்த பெண்கள் ஒட்டுமொத்த பெண்களை கேவலமா பேசுறிய அப்ப எதை எதை நீ சொல்ற எதை எதை சொல்ற மகளிர் உரிமை தொகை வந்து எங்க இந்தியாவினுடைய ஒரே ஒரு சிறந்த முதலர் முதன்மை முதலர் அடுத்த பிரதமரை உருவாக்க போகிற எங்க தலைவர் தளபதி எங்க தலைவர் தளபதி தமிழர்களின் தலைவர் தளபதி நீயும் தலைவர்னு சொன்னவொட்தான் அவர் ஆஹ் என்ன சொல்றது அவர் வந்து குடுக்கறாரு இந்த மகளிர் உதவியை ஆயிரம் ரூபா பிச்சர்னா அப்ப புதுப்பை புதுமைப்பெண் திட்டத்தின் மூலமாக அரசு பள்ளியில் படித்து விட்டு கல்லூரியில படிக்கும் போது எல்லா பெண்களுக்கும் ஆயிரம் ரூபாய் அதுவும் பிச்சை தானே சொல்ற அதையும் பிச்சை தானே சொல்ற அப்ப நாங்க பெண்களுக்கு மட்டும் இல்லாம இன்னைக்கு அரசு பள்ளியில படித்து விட்டு கல்லூரியிலே படிக்கக்கூடிய மாணவர்களை கூட ஆயிரம் ரூபாய் தலைவர் தளபதி அறிவிச்சிருக்கிற அதையும் பிச்சை தானே சொல்லுவாசுற

இப்ப என்னெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அதிரடி பேச அசிங்கமா பேசுவான் அசிங்கமா பேசுவான் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரையுமே வந்து என்ன வந்து சொல்லுவாங்க அதிரடியா பேசுவாது ஆனா ஒரு பிரதமர் இது வரைக்கும் நான் இழுவா பேசுனதில்லை எனக்கு அவர் பிடிக்காது என்ன நாடக நடிகை ஊரையா மாத்துறது இப்ப பாரு டிவியில முதுகி இப்ப கூட அதான் விளம்பரம் ஓடின்னு இப்ப கூட டிவியில ஒரு நாளைக்கு ஃபுல்லா விளம்பரம் யாரு துட்டதுதே யார் துட்டு எங்க துட்டு மக்கள் துட்டு மோடி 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 அந்த மோடி நீ எவ்வளவு கேள்வி எங்க தலைவர் தளபதி கொள்கை ரீதியா உறவுக்கு கை கொடுப்போம் உரிமைக்கு கொள்கை கொடுப்போம் அவர் பிரதமன்ற முறையில் தமிழ்நாட்டுக்கு வந்தார் நிகழ்ச்சியில மரியாதை தராரு ஆனா அரசியல் ரீதியா மோடியை வீட்டுக்கு அனுப்ப போறது இந்தியாவின் ஒரே ஒரு சிறந்த தலைவன் எங்கள் திராவிட தலைவன் தளபதி ஆனா நீ மோடி எவ்வளவு கீழே இறங்கி பேசின ஆனா இப்ப பிஜேபி முதல்ல உனக்கு கொள்கை இருக்கா திமுக இங்க எங்க கட்சியில எந்த கூட்டத்துக்கு வந்தாலும் தேர்தல லட்சம் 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 எங்க கட்சிக்கார ரத்தத்தை உறிஞ்சிவனே அதுக்கு பேருனா அதுக்கு பேரு பிச்சை ஆண்டி குஷ்பு பணம் பார் எங்க கட்சியில தேர்தல் பிரச்சாரத்துக்கு கூட்டத்துக்கு வந்தா எங்க கட்சிக்கார்ட்ட பணம் வாங்கினப்பார் திமுக கிட்ட பணம் பார் அதுக்கு பேரு பிச்சை அப்புறமா பணம் வாங்கின காங்கிரஸ் கட்சியில போய் அங்க பிரச்சாரம் பண்ற சொல்லி அங்க பார் பணம் அதுக்கு பேரு பிச்சை பிஜேபி போறது கோடி கணக்கில் பணம் வாங்கினேன் இப்போ அங்க பணம் வாங்கினேன் ஏதோ தேசிய மகளிர் ஆணையத்தில் மெம்பராக சொல்லி அதை வச்சு சம்பாதிச்சு நிற்பார் அதுக்கு பேரு பிச்சை மரியாதைக்குரிய ஆண்டி குஷ்பு அவர்களே உங்களை தாங்க பிச்சைக்காரியும் சொல்லணும் எங்க எங்க தமிழ் பெண்களை எங்கள் தமிழ்நாட்டில் வாழுகிற பெண்களை எங்கள் பெண்கள் என்று சொன்னால் அனைத்து பெண்களும் கண்ணகிகள் அனைத்து பெண்களும் வேலுநாச்சியார் அனைத்து பெண்களும் வீரமங்கை முறத்தால் புலி அடிச்சான்றப்பார் அந்த மாதிரி வீரமங்கை எங்க பெண்களுக்கு எங்க தலைவர் தளபதி கொடுக்குற ஆயிரம் ரூபாய் பார்த்து பிச்சைன்னு சொன்னா கொள்கை இல்லாத நீயெல்லாம் பேசலாமா நீ எல்லாம் பேசலாமா கொள்கை இல்லாத முதல் உனக்கு கொள்கை இருக்கா இப்போ பிஜேபியில இருக்கிற பார்லிமெண்ட் அழைச்சின்னு அடுத்து காலி எங்க தலைவர் தளபதி முடிச்சிடுவார் எங்க இளைய தளபதி நாளை தமிழகத்தின் வெடிவள்ளி எங்கள் மாண்புமிகு அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவரும் கதையை முடிப்பார் அதனால இந்த இப்ப இந்த குஷ்பு சொன்னதை வச்சு தமிழ்நாட்டில் இருக்கிற பெண்கள் கண்டிப்பா எல்லாரும் ஆர்ப்பாட்டம் பண்ணணும் எல்லாரும் ஆர்ப்பாட்டம் பண்ணணும் நாளைய தமிழகத்தின் விடிவெளி அன்பகத்தின் அண்ணன் அறி மன்னன் எங்கள் வாலிபா கலைஞர் மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் சனாதனத்தை ஒழிப்போம் சொல்லிட்டாரு எவ்வளையா பிரச்சனை பண்ணிக்கிது இப்ப கூட யாரோ பீகார்ல கேஸ் போட்டுறாங்க பார்லிமெண்ட் எலக்ஷன் அரசியல் பண்ண கடவுளை வச்சு அரசியல் பண்றது யாரு கடவுள் பேரை சொல்லி ஊரையா மாத்தது யாரு நீங்க தான் ஊரையா மாத்தறது யாருன்னா பிஜேபி கார் நீங்க தான் இப்ப எடுத்து நாங்க பா தெரியும் கேஸ் போட்டாங்களாம் பீகார்ல அவர் எல்லாரும் சாமி கும்பணும் எல்லாரும் சமமா இருக்கணும் ஏற்றத்தாழ்வு இருக்கக்கூடாது இந்த மோடியே கோயில் தரக்கூடாது சங்கராச்சாரியருங்க அதுக்கும் கண்டிச்சு யாருன்னு கேட்டா நாளை தமிழகத்தின் விடுதலை மாண்புமிகு அண்ணன் எங்க அண்ணா உதயநிதி ஸ்டாலின் அதுக்கு எவ்வளவு கலாட்டா பண்ணீங்க அந்த சனாதன இருக்கு அதை விட பெரிய விஷயம் இந்த பொம்பளை பேசி எங்க ஆண்டி பேசிருக்காங்க எங்க ஆண்டி குஷ்பு பேசிருக்காங்க பிச்சை போடுறாங்க பிச்சை சொல்லிட்டு இதுக்கு தமிழ்நாடு முழுவதும் மகிழ்கள் கண்டனம் தெரிவிக்க வேண்டும் ஏன் பிஜேபி இருக்கிற பெண்கள் யாரும் வாங்குறது இல்லையா ஆயிரம் ரூபாய் எங்க குடியாத்திர எடுக்கே தெரியும் யாரும் வாங்குறாங்க எனக்கே தெரியும் தெரியும் என்ன திமுக கொள்கை துணை செயலர் மீட்டிங் பேசியிருக்கேன் ஊட்டியில மாண்பு கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளர் நீலகிரி நாடாளுமன்ற உறுப்பினர் மீண்டும் நீலகிரியில நாடாளுமன்ற உறுப்பினராக வெற்றி பெற போகிற எங்களுடைய ஆர் நடத்தினார் மோனார் ஹோட்டல் இறந்துட்டாரே மிதுன் சக்கரவர்த்தி இந்தியில பெரிய நடிகர் மிதுன் சக்கரவர்த்தி உனக்கு தெரியும் அவர் ஹோட்டலில் அப்ப நான் தான் உன்னை ரிசீவ் பண்ணி கூட்டு போயிட்டு திரியும் கூட்டு போய் உன்னை நான் தான் காரை ஏற்றி அனுப்பிச்சேன் கொள்கை வேணும் உங்ககிட்ட பேசுகிற குடியாத்தம் குமரன் ஃபார்மர் டிஎம்கே கே பொபகண்டா செக்ரட்டரி டிஎம்கே கே ஆரேட்டர் குடியாத்தம் குமரன் நவ் ஐ எம் அண்டர் சஸ்பென்ஷன் குஷ்புவாட்டி நவ் ஐ எம் அண்டர் சஸ்பென்ஷன் ஐ எம் நாட் நவ் இன் ஐ அம் இன் டிஎம்கே பட் நவ் ஐ எம் அண்டர் சஸ்பென்ஷன் நான் இப்பொழுது கட்சியில இருந்து தற்காலிகமாக நீக்கப்பட்டிருக்கிற எல்லாருக்கும் தெரியும் ரெண்டு முறை ரெண்டாவது முறை நான் கட்சியில இருந்து நீக்கப்படுறது நான் இது குஷ்பு ஆண்டி சொல்றேன் யாரையும் விமர்சனம் பண்ணி பேசல குஷ்பு ஆண்டி சொல்ல ஆண்டி ஆண்டி இது ரெண்டாவது முறை நீக்க ஒரு முறை ஒரு பேச்சாளர் கட்சி விட்டுன்னு கேட்டா கொள்கை இல்லாதவன் என்ன பண்ணுவான் எல்லா கட்சி போவான் காசுன்னு சொல்லிட்டு நல்லதோ கெட்டதோ வாழ்வோ சாவோ நான் தலைவர் தளபதி தோ எங்க அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் இந்த கொள்கையோட தான் நாங்கள் என்ன பேசலாம் நாளைக்கு நான் இன்னொரு கட்சியில போய் என் பேசிக்கார வீடு தேடி வந்து செருப்பு அடிப்பான் உனக்கு கொள்கை சொல்லிட்டு என்ன சொல்றது ஒரு மனுஷனுக்கு முக்கியம் என்ன தெரியுமா வாழ்க்கையில கொள்கை முக்கியம் கொள்கை அந்த இருக்கா காசு பிச்சை எடுக்க அதாவது நான் என்னத்துக்கு நான் எதுவும் பேசக்கூடாதுன்னு பாக்குறேன் என்ன சொல்றது பிச்சைக்காரி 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 ஒரு பாட்டு ஒரு தெரியுமாட்டி அத உங்களதான் ஆண்டி பாடணும் அப்படி நிறைய பேர் சொல்றாங்க ஆண்டி திமுக நீங்க பிச்சை எடுத்தீங்க ஆண்டி கௌரவ பிச்சை ஆண்டி காங்கிரஸ்ல அங்க போய் பிச்சை எடுத்தீங்க ஆண்டி இப்போ பிஜேபி பெரிய லெவலில் பிச்சை எடுத்துட்டு இருக்கீங்க ஆண்டி நீங்க எல்லாம் பேசலாமா ஆண்டி அதுவும் பெண்களுக்கு கொடுக்கிற ஆயிரம் ரூபாய் பத்தி நீங்க பேசலாமா இதுக்கு மன்னிப்பு கேட்கணும் விளக்கம் அப்போ மறைந்த அரசியல் விஞ்ஞானி அண்ணன் முரசொலி மாறனவர்கள் எம்ஜிஆருடைய சத்துணவு திட்டத்தை அவர் விமர்சனம் பண்ணாராம் அவர் விமர்சனம் பண்ணாருன்னா அண்ணன் முரசொலி மாறன் பத்தி எல்லாம் பேசுறதுக்கு உனக்கு எல்லாம் தகுதி இருக்குதா நான் கேக்குறேன் ஆண்டி குஷ்போ நீங்க அதெல்லாம் பேசக்கூடாது ஆண்டி என்ன அதெல்லாம் நீங்க பேசக்கூடாது அதெல்லாம் நீ பேசக்கூடாது தப்பு அவங்கெல்லாம் பேசினாங்க லீடர்ஸ் அவங்க நீங்க யாரு வியாபாரி வியாபாரி நீங்க அதாவது பிச்சைக்காரி மரியாதைக்குரிய வணக்கத்துக்குரிய ஓற்றுதலுக்குரிய கொள்கை இல்லாத ராணி ஆண்டி பிச்சக்காரி எங்க தமிழ் பெண்களை எங்க தலைவர் தளபதி கொடுக்கிற ஆயிரம் ரூபாய் பிச்சை போடுறீங்க பிச்சை வாங்கிறாங்கன்னு சொன்ன பாருங்க அவங்கள பிச்சைக்காரன்னு சொல்லக்கூடாது ஆண்டி நீங்க தான் பிச்சைக்காரி ஒரு ஒரு கட்சியா ஒரு ஒரு கட்சியா போய் பிச்சை எடுத்து நிற்கிறீங்க அதனால அதெல்லாம் நீங்க பேசக்கூடாது ஆண்டி அதெல்லாம் நீங்க பேசக்கூடாது தப்பு இதுக்கு நீங்க மன்னிப்பு கேட்கணும் இதுக்கு நீங்க மன்னிப்பு கேட்கணும் இதனால என் மேல கேஸ் போட்டா கூட ஐ எம் ரெடி டு ஃபேஸ் த கேஸ் ஐ அம் ரெடி டு ஃபேஸ் த கேஸ் நீங்க கர்நாடகால போய் எலக்ஷன்ல என்ன பேசுறீங்க நீங்க கர்நாடகால காங்கிரஸ்ல இருக்கும்போது போது நீங்க எலக்ஷன்ல என்ன பேசுறீங்க நான் சொல்லிட்டேன் என்ன பேசுறீங்க நீங்க என்ன பேசுறீங்க நான் சொல்லிட்டேன் எலக்ட்ரானிக் சிட்டில அப்ப எங்க அக்கா வீடு அங்க நானே பெங்களூர்ல பிறந்தவன் தான் என்ன அங்க பேசுனீங்க எல்லா யங்ஸ்டர்களுக்கும் எல்லா யங்ஸ்டர்களுக்கும் நான் சாவர ரூபாய் கொடுத்தீங்க இரண்டு சாவர ரூபாய் கொடுத்தீங்க கவர்மெண்ட் அல்ல எஸ்ட் துட்டு பேக்காதோ யங்ஸ்டர்களுக்கு மாத்திரம் கொடுத்தீங்க நமக்கு ஹனா கொடுத்தீங்க என்ன சொன்னீங்க பெண்களுக்கெல்லாம் நாங்கள் பணம் கொடுக்குறோம் அதுக்கு பேருனா வாய் அடக்கமா மைண்ட் ஆண்டி மைன் யுவர் டங் நான் அதிகம் பேச விரும்பல இது கடுமையா கண்டிக்கத்தக்கது இது எங்க அரசியல் பேசுறதுக்கு இல்லை குசுபோலாம் வந்து திமுக ஒரு ஆலே கிடையாது புஷ்போல்ல திமுக ஒரு ஆ இது ஒரு பெரிய கடல் இது ஒரு பெரிய கடல் அன்னைக்கே ஜெயலலிதா மோடியா லேடியா எங்க தலைவர் தளபதி மோடியா எங்க டேடியாரு இப்ப நாங்க சொல்றோம் இந்த தேர்தல்ல மோடியா எங்க லீடர் தளபதியா மோடியா எங்க யங் லீடர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலினா பார்த்தலாம்

தமிழ்நாட்டில் இருக்கிற பெண்கள் நீங்க எங்க போனாலும் எப்படி எழுச்சி தமிழர் அண்ணன் தொழில் திருமாவளவன் விடுதலை சித்திரை கட்சியினுடைய மகளிரணி வீர வேக வீராங்கனைகள் தொடப்பா காட்ட செருப்பு காமிச்சாங்களோ அந்த மாதிரி தமிழ்நாடு முழுக்கும் பெண்கள் உங்களுக்கு தொடப்பை கட்ட செருப்பு காட்டினாலும் காட்டலாம் என்று எச்சரிக்கிறேன் ஒரு நல்ல எண்ணத்துல சொறாண்டி அதனால நீங்க நிறைய பிச்சை எடுப்பீங்க எலக்ஷன்ல உங்களுக்கு நிறைய பிச்சை போடுவாங்க பிஜேபி ஒரு வண்டி ஏறி உங்களுக்கு அனுப்புவாங்க என்ன அதில் நீங்கள் வந்து தேர்தல் பிரச்சாரத்துக்குலாம் போனோன்னா மன்னிப்பு வார்த்தை மன்னிப்பு கேட்டுடுங்க என்ன சொல்றது உங்களுக்கு என்னங்க இருக்குது திமுக காங்கிரஸ் பிஜேபி நாளைக்கு நீங்கள் அண்ணா திமுக நீங்க போகல ஏடிஎம்கே போகல அண்ணா எடப்பாடி பழனிசாமி கிட்ட போங்க அவர் உங்களுக்கு வந்து வரவேற்பார் ஏன்னா அங்கே ஆண்டி இந்தியா மட்டும் தான் பேசிட்டு இருக்காங்க அங்கெங்கன்னா அங்கே அதிமுகவில் பேச்சாளர் இல்லை இப்போ நீங்கள் போனீங்கன்னா நல்லா மார்க்கெட் இருக்கும் ஆண்டி அங்கே நல்லா பிச்சை போடுவாங்க பெரிய பிச்சா போடுவாங்க ஏடிஎம்கேல நிறைய பணம் வச்சுன்னு அதனால கொள்கை இல்லாத ஒரு பெண்மணி கொள்கை இல்லாத ஒரு பெண்மணி ரெஸ்பெக்டட் ஆண்டி நீங்க அப்படி பேசக்கூடாது நான் ஆண்டிக்கு சொல்ற ஆண்டி குஷ்பு ஆண்டி குஷ்பு முஜே மாஃப் கரோ முஜே மாஃப் கரோ அமரா தமிழ்நாடுக்கா சபி மேரா பெஹன் முஜே மாஃப் கரோ அப்படின்னு உங்க பாம்பே லாங்குவேஜ்ல பேசுறீங்களோ இல்ல உலகத்தின் சிறந்த மொழி நம்ம அன்னை தமிழ்ல பேசுறீங்களோ இல்லனா ப்ளீஸ் பர்கியூ மீ பிளீஸ் பர்கியூ மீ இங்கிலீஷ் பேச சொல்றீங்களோ மன்னிப்பு கேட்கணும் குஷ்பு வந்து மன்னிப்பு கேட்கணும் மகிழர் உதவி தொகையை எங்க தலைவர் தளபதி உலகத்திலே பெண்களுக்காக ஆட்சி நடத்துற பெண்களுக்காகவே ஆட்சி நடத்துற உலகத்தின் ஒரே தலைவர் எங்க தலைவர் தளபதி அவர் கொடுக்கற ஆயிரம் ரூபாய் விமர்சனம் பண்ணிருக்கிற ஆண்டி குஷ்பு மன்னிப்பு கேளுங்க இல்ல பல விளைவுகளை சந்திக்கிறோம் நான் உங்களை சொல்லல தமிழ்நாடு பெண்கள் உங்களை மாட்டாங்க நன்றி நாளை சந்திக்கிறேன் வாட்ஸ்ஆப் வழியாக இங்கிலீஷ் கஃபே மூலம் உங்களுடைய ஓய்வு நேரத்தில் ஆங்கிலம் கற்கலாம் மேலும் விவரங்களுக்கு செவன் ஒன் இந்த நம்பருக்கு வாட்ஸ்ஆப் பண்ணுங்க